Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நீக்கின அப்புறம் அவங்க மகன்கள் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணைய போகிறதா வந்து ஒரு பரவாயில்ல, இரண்டு மகன்களுமே இணைய போகிறதா தகவல் வெளியாயிருச்சு. ஸோ இந்த மாநாடுக்கு போய் வந்து இணைய போகிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் போயிட்டு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஜய்கிட்டே ஃபோன் பண்ணி என் மகன்களை வந்து கட்சியில் இணைக்காதப்பான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல போய் இப்போ அது ஓபிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மனசு மாறிடுச்சு. விஜய் என்ன சொல்லியிருக்காரு, இரண்டு மகன்களுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பதவி தரேங்க, நீங்க கூட வாங்க கட்சியில இணைங்க, உங்களுக்கு அதிமுக என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்குறோம், முதலமைச்சர் வேட்பாளர் கூட பார்த்தீங்கன்னா உங்களை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்கிறதுக்கும் நாங்கள் தயாரா இருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மனசே மாத்திட்டாங்கன்றாங்க. கிட்டத்தட்ட 12 முன்னாள் அமைச்சர் இணைய போறதா சொல்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன், ஸோ ஒரு சில பேர்லாம் அடிபட்டிருக்கு. ஸோ அவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா பரிசீலனையில் வச்சிருக்காரு விஜய். ஏன்னா வந்து ஒரு சில பேர் நிறைய கட்சி மாறி வந்திருக்காங்க, அவங்களால நம்மளுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டீம் என்ன சொல்லுதோ அதை படி பார்த்தீங்கன்னா அவங்கள இணைக்கலாம் இணைக்க வேணான்ற மாதிரி ஒரு முடிவில் விஜய் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.